ஒரு ராஜா காலத்து கதையை சொல்லித்தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்க. காதலே பிடிக்காத ராஜா தன்னோட நாட்டில் 12 வயசுலேருந்து 40 வயசு வரை யாரும் காதலிக்கக்கூடாது, போருக்கு செல்லணும்னு ஒரு சட்டத்தை போடுறாரு. தன்னோட படை வீரர்களில் ஒருத்தர் காதலிக்கிற விஷயத்த அவர் எழுதின புத்தகத்து மூலயமா தெரிஞ்சுக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா அவன் காதலிச்ச அந்த பொண்ணை கட்டி வச்சு எரிச்சிடுறாரு. அதே தீயில அவளோட காதலனும் விழுந்து இறக்க போற சமயத்துல ராஜாவை பார்த்து, ஒரு நாள் உனக்கும் காதல் வரும், அந்த காதல் கிடைக்காம ஏங்கி ஏங்கி சாவேன்னு சாபம் கொடுத்துட்டு இறந்துடுறான்.
கட் பண்ணா இந்த காலத்தில் நம்ம ஹீரோ நெல்சனை காட்டுறாங்க. தன்னோட அப்பா இன்னொரு பெண் நெத்தியில் முத்தம் கொடுத்ததை பார்த்துட்டு அவனோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடுறான். நெல்சனுக்கு காதல்னா பிடிக்கல. ஒரு நாள் சாரான்னு ஒரு பொண்ணு ஒரு புத்தகத்தில் Nelson இருந்ததை பார்த்துட்டு அந்த புத்தகத்தை ஹீரோ கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறான். Nelson அந்த புத்தகத்தை வாங்கிட்டு அவனோட வீட்டுக்கு போகிறான். லிஃப்ட்டில் அவனோட தம்பி ஒரு பொண்ணை கிஸ் பண்ணுறதை பார்க்குறான். அதை பார்த்த நெல்சனுக்கு தன்னோட தம்பியை அவன் காதலிக்கிற பெண்ணோட எக்ஸ் வெட்டுற மாதிரியான காட்சி அவன் கண்ணு முன்னாடி வருது. ஹீரோக்கு ஒன்றுமே புரியலை. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே மாதிரி உண்மையிலே நடக்குது. ஹீரோ அந்த இடத்துக்கு போய் தன்னோட தம்பியை காப்பாத்திடுறான். அதை தொடர்ந்து இன்னொரு couple kiss பண்றதை பார்க்கறான். அதை பார்த்த நெல்சனுக்கு அந்த பொண்ணோட அப்பா கிட்ட அந்த பையன் உங்க பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்றதாகவும் அந்த பொண்ணோட அப்பா அவங்க காதலுக்கு சம்மதிக்காததுனால அவங்க காதல் தோல்வியில முடிகிற மாதிரியான காட்சி ஹீரோக்கு தோணுது. ஆனா Nelson பொண்ணோட அப்பா கிட்ட பேசினா அவங்க காதல் அடுத்த கட்டத்துக்கு போகாதுன்னு சொல்லி அவங்க கிட்ட தகவல் சொல்லாம அங்கிருந்து போயிடுறான் Nelson. அது மட்டும் இல்லாம எல்லா காதலையும் பிரிக்க ஆரம்பிக்கிறான்.
நடக்க போகிற விஷயம் முன்னாடியே தெரியறதுனால நெல்சனுக்கு பைத்தியமே பிடிக்குது.
ஒரு வழியா Nelson அந்த புக்கு தன்னோட கையில வந்ததுனால தான் இப்படி எல்லாம் இல்லூஷன் தோணுதுன்னு அந்த புக்கை அவன்கிட்ட கொடுத்த சாரா கிட்டேயே திருப்பி கொடுக்கலான்னு சாராவோட டான்ஸ் கிளாஸ்ல ஸ்டூடெண்டா சேர்றான். நெல்சனுக்கு சாரா மேல காதல் வருது. சாராக்கும் Nelson மேல லவ் வருது. ரெண்டு பேரும் ஒரு நாள் கிஸ் பண்ணும்போது நெல்சனுக்கு சாரா இறந்து போறது மாதிரியான ஒரு இல்லூஷன் தோணுது. Nelson சாராவை லவ் பண்ணா சாரா இறந்துடுவா. ஸோ Nelson சாராவை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். சாரா Nelson பின்னாடி வந்து எவ்வளவோ பேச ட்ரை பண்றா. ஆனா Nelson சாராவை பிடிக்காத மாதிரி அவகிட்ட இருந்து விலகி போயிடுறான். காதலர்களை சேர்த்து வச்சா அவனோட சாபம் நீங்க வாய்ப்பு இருக்கும்னு அந்த புத்தகத்தின் மூலயமா Nelson தெரிஞ்சுக்கிறான். நெல்சனும் அவனால முடிஞ்ச வர காதலர்களை சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறான். கடைசியில ஒரு நாள் நெல்சனுக்கு தோணுன மாதிரியே சாரா ஒரு தீ விபத்துல மாட்டிக்கிறா. அதை கேள்விப்பட்ட Nelson சாராவை காப்பாத்துறதுக்காக புத்தகத்துல வர படைவீரன் மாதிரி சாராவை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறான். உன்னை விட்டு விலகி போனதே உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான், ஆனா இப்போ நீயே இருக்க மாட்டேன்னு ஆனதுக்கு அப்புறம் நானும் இருக்க தேவையில்லைன்னு சொல்றான். தீ அவங்கள சூழ அதே சமயத்துல மழை வந்து அவங்களோட உயிரை காப்பாத்தி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருது. Nelson அந்த புத்தகத்தை கடல்ல தூக்கி எறிகிறான். அதோட இந்த படம் முடியுது.